பிப்ரவரி மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. தந்தையாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒன்று சேர்த்து உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்து உம்மையே நாங்கள் உற்று நோக்கி உமக்காக நாங்கள் வாழ்வதற்காக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், அரவணைப்பினால், பாதுகாப்பினால், நீர் எங்கள் உம்முடைய கருணையால் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வாழ வைப்பதற்காக நன்றி கூறுகின்றோம் அப்பா. கடந்த இரவில் முழுவதும் நீர் எங்களுக்காக ஆண்டவரே பாதுகாப்போடு இருந்து எங்களை வழிநடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு எவ்வித தீங்கும் வராதபடிக்கு இயேசுவே உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி இயேசப்பா. அன்பு தந்தையே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்தள்ளும். அவர்களுக்கு நீர் கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்புகளுக்காக நன்றி இயேசுவே. அவரே, கடந்த வருடங்கள் முழுவதும் நீர் இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த வருடம் முழுவதும் இயேசுவே நீரே அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, பொது தேர்வுகளை சந்திக்கவிருக்கின்ற மாணவ மாணவிகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒரு வருட காலமாக அவர்கள் படித்த படிப்பை இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியையும் நல்ல ஒரு புத்தியையும் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து இயேசுவே வருகின்ற தேர்வுகளில் அவர்கள் நல்முறையில் எழுதி அவர்களுடைய எதிர்காலம் ஒரு ஒளிமயமான காலமாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே கூலிக்கு வேலை பார்த்து அவரை என் பிள்ளை ஆண்டவரை படிக்க வேண்டும் என்று தன்னையே தியாகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் நீரை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்கள் தொழிலை ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்களுக்காக ஆண்டவரை ஜெபம் செய்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே, நான் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனே, என்னுடைய தவறை உணர்ந்து நான் இனிமேல் திருந்தி வாழுவேன் என்ற உறுதிமொழியோடு இருக்கின்ற அந்த நபர்களுக்கு அவரை நீரே உண்மையான நீதியை பெற்று கொடுத்த தகப்பனே, மீண்டும் அவர்களுக்கு அந்த நல்லதொரு வாழ்க்கை ஆண்டவரை பெற்று கொடுத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, சில நேரங்களிலே இயேசுவே யாருமே இல்லையே என்று தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு எத்தனையோ மக்கள் தகப்பனே, அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ மக்கள் அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அன்பை பொழியும்படியாக செய்தருளும். நீரே அவர்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்கள் ஆண்டவரை உண்மையான அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. நீரே அவர்களுக்கு எல்லாமாக இருந்து எவ்வேளையும் அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, புற்றுநோயினாலும் பல நோய்களினாலும் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். சில நேரங்களில் மருத்துவரால் கைவிடப்பட்ட நோயாளிகள் மனம் உடைந்த ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை முடிந்ததா என்று விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீர் தொட்டு குணமாக்கியருளும் அப்பா. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, அப்படியாக இயேசுவே உம்முடைய வார்த்தை கொண்டு அவர்களை குணமாக்குவீர் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ மக்கள் இயேசுவே அவர்களுக்கு உண்மையான சுகத்தை பெற்று தகப்பனே மீண்டும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு உம்மை வந்து நாடி உமக்கு நன்றி செலுத்துகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும். அப்படியாக தகப்பனே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்கள் எங்களோடு இருப்பார்கள், இருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றோம். நீரே எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா வேலைகளையும் ஆண்டவரே செவ்வனாக முடித்து ஒரே நீரே நாங்கள் அதில் வெற்றி பெறும்படியாக செய்தருளும். உம்முடைய துணையோடு நாங்கள் செயல்படுகின்ற எதுவும் ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரே தோல்வியில் முடியாது என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை தொடர்வதற்கு கூடவே இருந்து எங்களை வழிநடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.